உருகியவன் பெயரை உரைக்கும் பல பேரும் அடையும் பலன் என்னவோ. உருகியவன் பெயரை உரைக்கும் பல பேரும் அடையும் பலன் என்னவோ. துயர் போல கவலைகளும் போல ஒழுகும் அருளல்லவோ, ஒழுகும் அருளல்லவோ. அழகன் குமரன் அல்லாவினன் கூட்டிதனில் இளவன் பெயர் கொண்டதே. அழகன் குமரன் அல்லாவினன் கூட்டிதனில் இளவன் பெயர் கொண்டதே. அழகும் தமிழ் வாழ்த்தி ஔவை மூதாட்டி பழனி என சொன்னதால் அமளி கருவாகி புனலில் உருவான கந்தன் ஊர் எந்த ஊர்? கனமும் மறவாமல் அகமும் நினைக்கின்ற மனிதர்களின் ஊர்.
பலே பலே மாப்பிள்ள, சபா சபா. அருமையான நீலமணி ராகம் பாடி வந்த மாப்பிள்ளையே. மாப்பிள்ள மருங்காபுரி மாப்பிள்ள, என்ன ராகம்?
மாமா சொல்லுங்க மாமா. நீலாமணி சொன்னீங்களே.
நீலமணி. சரிகா சரிகா பகரிசா இப்படி கீழே அடிச்சா நீலமணி, மேல அடிச்சா மிஸ்ர சிவரஞ்சனி.
சிவரஞ்சனி.
சரி கா காரி சா. அது மிஸ்ர சிவரஞ்சனி, வடநாட்டுக்காரன் பாடுவேன்.
ஆஹா.
இது வந்து நீலமணி.
நீலமணி.
இந்த அள்ளி கொடியாளுடன் அழகு நடமாடுறாள், அருவி அணங்குடனே ஆலோலம் பாடுறாள்.
ஆஹா.
ஜெயராம மாமா பாடுவார் அந்த காலத்துல.
ஓஹோ.
அப்புறம் நிறைய இருக்கு. லேட்டஸ்டா ஜேசாஸ் பண்ணாரு. வண்ண நிலவே வைகை நதியே, நானும் உங்கள் உறவை
தாண்டி வந்த பறவை
தேடி வந்த வேளை வேடன் செய்த லீலை.
தேடி வந்ததே
அது மிஸ்ர சிவரஞ்சனி. மேல அடிச்சா மிஸ்ர சிவரஞ்சனி, கீழே அடிச்சா நீலமணி.
மிஸ்டர் சிவன். கீழே வந்து நீலமணி.
என்ன மாப்பிள்ள, நிறைய விஷயம் இருக்கு.
சரிங்க மாமா.
மாப்பிள்ள வந்திருக்கிறாரு, மாப்பிள்ள வந்திருக்கிறாருயா.
என்ன பண்ணுவா?
ஏய் கையாட்டி மாப்பிள்ள, என்ன செய்யலாமா? எங்க வீட்டுக்கு மாப்பிள்ளைக்கு வந்தா என்ன செய்வோம் தெரியுமா? முதல் மாப்பிள்ளையில குனிய வைப்பான், அப்புறம் குஞ்ச நசுக்குவான்.
குனிய வச்சு எந்த குஞ்ச அப்படி சொல்லுங்க.
நாட்டுக்கோழி குஞ்ச முதல் மாதிரி லெக்கான் கோழி நசுக்குவான். மாப்பிள்ளைக்கு வரவேற்கணும்யா.
போடலாமா?
சாதாரண மாப்பிள்ளையா ஐயா மாப்பிள்ளை? என் மாப்பிள்ளை பெருமை இந்த உலகத்துல யாருக்குமே இல்லை. மாப்பிள்ளை என் பெருமாள் மாமே இருக்காரு, பெருமாள் அழகர் மாமே.
ஆமா.
அவர் மந்திரம் என்ன மந்திரம்?
என்ன மந்திரம்?
ஓம் நமோ நாராயணாய நமோ நமக.
நம.
இது எட்டெழுத்து மந்திரம் தமிழ்ல சொல்லுவான். வடநாட்டுக்காரன் அட்டாட்சர மந்திரம்மா.
ஆஹா.
இந்த பெருமையை உலகத்துக்கே முதல் சொன்னவர் என் மாப்பிள்ளை தான் ஐயா.
பலே.
ஆமா, எப்ப பார்த்தாலும் நாராயண நாராயண அவர். நம்ம ஒரு ஊர் விட்டு ஒரு ஊர் போக முடியாது.
ஆஹா.
இந்த ஊர்ல மரியாதை இருக்கு, கற்பூரப்பட்டியில மரியாதை இருக்கும், கம்பூர்ல மரியாதை இருக்காது.
இருக்கும், இருக்காது,
கம்பூர்ல மரியாதை இருக்கு, அலங்கம்பட்டியில மரியாதை இருக்காது.
மரியாதை இருக்காது.
ஆனா 14 லோகத்துல என் மாப்பிள்ளைக்கு தான் மரியாதை.
எப்படி?
அதெல்லாம் இதெல்லாம் சுத்தலாம் தராதலாம் அசாதலாம் பாதாளம் பூலோகம் புவலோகம் தபலோகம் ஜனலோகம் மகாலோகம் சத்தியலோகம் கைலாசம் வைகுண்டம் எல்லாத்துலயும் என் மாப்பிள்ளைக்கு தான் மரியாதை.
ஆஹா.
அது பாரு மாப்பிள்ளை, அவருக்கே ஒரு சந்தேகம், எப்ப பார்த்தாலும் நாராயண நாராயணங்கிறோமே, என்ன லாபம்?
எப்படி?
ஒரு சந்தேகம் வந்துருச்சு. நேரா போனாரு. யார்கிட்ட? என் மாமி கிட்ட, பெருமாள் மாமி கிட்ட. அவர் எங்க இருந்தார்? வைகுண்டம்.
வைகுண்டம்.
நினைச்சோன்னா வைகுண்டம் போயிடுவாரு. நம்ம போய் சேர முடியாது, செத்தா தான் போகணும் வைகுண்டம். அவர் நேரா போய், பெருமாளே கண்ண பரமாத்மா, இந்த ஒரு நாராயணாங்கிறானே அதுக்கு என்ன பெருமை என்னாராம்? பெருமாள் சொன்னாராம், அது தெரிஞ்சுக்கணுமா நாரதா, ஒண்ணு செய்யி, நேரா பரதகண்டம் போ. பரதகண்டம்னா இந்தியா.
நீயா
அங்கே வடபகுதியிலே பத்ரிகாசிரமம் ஒரு இடம் இருக்கு, பத்ரிகாசிரமம். அங்கே வட திசையில ஒரு புழு முண்டிக்கிட்டே இருக்கு.
ஓ
புழுதான் முண்டிக்கிட்டே இருக்கு. அதுகிட்ட போய் சொல்லுனார். நேரா வந்தார் நாரதர் பத்திரிகை சிரமம். புழுவே ஓம் நமோ நாராயணாய நமோ நமக அப்படின்னாராம். உடனே புழு துடு துடு செத்து போச்சு.
ஆஹா
செத்து போச்சியா, என்னங்கடா கொடுமைன்னு வைகுண்டம் போனார். பெருமாள் புழு செத்து போச்சே, நான் என்ன செய்வேன்னாரு. ஒண்ணும் கவலைப்படாத, மேற்கு பக்கம் போ, அங்கே ஒரு பட்டு பூச்சி பறந்துகிட்டு இருக்கு, அதுகிட்ட சொல்லுனாராம். உடனே வந்தாராம் பத்திரிகை சிரமம். வந்து பட்டு பூச்சியே வண்ணத்து பூச்சியே ஓம் நமோ நாராயணாய நமோ நமக அப்படின்னாராம். வண்ணத்து பூச்சி ரெக்கை அடிச்சு செத்து போச்சு. கொடுமை என்னடா கொடுமைன்னு மறுபடியும் போனாராம் பெருமாள் கிட்ட. பெருமாளே பட்டு பூச்சி இந்த செத்து போச்சா, நான் என்ன பண்ணுவேன்? கவலையப்படாத நாரதா, நேரா தெற்கு திசை பக்கம் போ. தெற்கு பக்கம் யார் இருக்கிறது? அன்னைக்கு தான் ஒரு பசுமாடு கண்ணுக்குட்டி போட்டு இருக்கு.
ஆஹா
நிறைய மாட்டு தொழுமா, நிறைய மாடுகள்லாம் இருக்கு. ஒரு புது கண்ணுக்குட்டி பிறந்திருக்கு. அந்த கண்ணுக்குட்டி கிட்ட போய் சொல்லியா நாராம். வந்தாராம். அங்கேயாவது புழுக்கு நாதி இல்லை, வண்ணத்து பூச்சிக்கு நாதி இல்லை. இங்க மாட்டுக்காரன் இருப்பான்ல, இப்படி பார்த்தாரு. மாட்டுக்காரங்கிட்ட போயிட்டானான்னு பார்த்துட்டு மாட்டுக்காரன் போன உடனே கண்டுபிடிக்கிட்டு வந்தார். கன்றுக்குட்டியே ஓம் நமோ நாராயணாய நமோ நமக அப்படின்னாராம். கண்ணுக்குட்டி கையை காலை இழுத்து செத்து போச்சு. இங்க வர கொடுமைன்னு மறுபடியும் போனாரா வைகுண்டத்துக்கு. பெருமாளே கண்ணுக்குட்டி செத்து போச்சு, நான் என்ன பண்ணுவேன்? கவலையா படாத நாரதா, கிழக்கு பக்கம் போ. அந்த ஊரை ஆளக்கூடிய ராஜா 12 வருஷம் புள்ள இல்லாம இருந்தான். 12 வருஷம் புள்ள இல்லாம இருந்தேன். இன்னைக்கு ஆம்பளை புள்ள பெற்றிருக்கேன். அந்த ஆம்பளை பிள்ளை கிட்ட போய் சொல்லு அப்படிங்க. ஏண்டா அங்கேயாவது புழு பூச்சிக்கு நாரதர் இல்ல, அது நாதி இல்ல, பூச்சி வண்ணத்து பூச்சிக்கு நாதி இல்ல, மாட்டுக்காரன் இருந்தா இங்க ராஜான்னா அரண்மனையே இல்லடா இருக்கேன். ஒண்ணு கிடக்க ஒண்ணு செத்து போனா என்ன கெதியாகிறது, என் பேர் கெட்டு போயிருமேன்னு பயந்துக்கிட்டே போறார். பெருமாளே நாரதா நாராயணா நல்லது நடக்கணுமேனு போறார். அங்கே ராஜா அவரை தங்க தாம்பாளை வச்சு காலை கழுவிட்டு உள்ள கூப்பிடுறான். வாங்க, 12 வருஷம் உள்ள வைக்காம இருந்தேன், இன்னைக்கு தான் பெற்றிருக்கேன், ஆசீர்வாதம் பண்ணுங்க. உள்ள போனாரு. தங்க தொட்டில படுத்திருக்கான் அந்த புள்ள. அவங்கிட்ட சிசுவே அன்னைக்கு தான் புள்ள பிறந்திருக்கு, ஓம் நமோ நாராயணாய நமோ ஓம் நமக அப்படின்னாராம். அந்த பிறந்த குழந்தை பேசிச்சான். ஹரி ஓம் நமோ நாராயணாய நமோ ஓம் நமக அப்படின்ச்சான். நாரதர் அரண்டாரு. சுவாமி பெரியவா நீங்க யாருன்னாராம். நான் பெரிய வேலம் கிடையாது, மகா யோக்கிய பைய, நான் செய்யாத அக்கிரமம் கிடையாது, செஞ்ச அக்கிரமத்தால தான் இருக்கிறதே மோசமான ஜென்மம். என்ன ஜென்மம்? புழு ஜென்மம். அது ஔவையார் கிழவி பண்ணால புழுவாய் உறக்கினும் புண்ணியா உன்னடி ஜென்மனத்தே வழுவாதிருக்க வரந்தர வேண்டுமேங்கிற மாதிரி புழுவா பிறந்தேன். உங்க அட்டாச்சர மந்திரம் காதலி கேட்டேன், நாராயண மந்திரத்தை. புழு ஜென்மம் மாதிரி பூச்சி ஜென்மம் கிடைச்சது. மறுபடியும் கேட்டேன், பூச்சி ஜென்மம் முடிஞ்சு மிருக ஜென்மம் கிடைச்சது. மறுபடியும் கேட்டேன், மிருக ஜென்மமும் முடிஞ்சு மனுஷ ஜென்மம் கிடைச்சது. இப்ப நாராயண மந்திரத்தை நான் மறக்க மாட்டேன், சொல்லிக்கிட்டே இருப்பேன். எனக்கு இறுதியில வைகுண்டம் கிடைக்கும். நாரதா சுவாமி முனியே உங்களுக்கு 1000 கோடி நமஸ்காரம். அப்படி அது மாதிரி அந்த பெருமையை முத முத சொன்னவர் நாரத மகரிஷி. அப்படின்னு நிறைய பெருமைகள்லாம் இருக்கு. பெருமையை சொன்னா 4 நாள் ஆகும். ஒரு நாளைக்கு நம்ம நாடகத்துக்கு போக வேணாமா?
ஆமா மாப்பிள்ள, முக்கியமான ஒரு பெருமையை சொல்றேன், அது நீங்க அவசியம் கேட்கணும், தெரிஞ்சுக்கணும்.
மாமா கண்டிப்பா சொல்லுங்க.
என் மாமன் டிண்டாங்கி டிண்டாங்கி இறங்குறாருல ஆத்துக்குள்ள,
அது என்ன மாமா,
அது என்ன? அது டிண்டாங்கினா என்ன அர்த்தம்?
என்னது?
OK 47. AK 47 டுபு டுபு டுபுன்னு சுடும், இது புடு புடு புடுன்னு சுடும். அதான் என் ஆண்மையா, அதான் என் ஆம்பளைக்கு இருக்கலையா ஆண்மை, அதான் அது. அது நல்லா இருந்தா போதுமா? உள்ள மருந்து நல்லா இருக்கணும். மருந்து கெட்டு போனா ஆம்பளை பையன் மலட்டு பையன் ஆயிடுவேன், பொண்டாட்டிக்கும் புள்ளவரம் கொடுக்க முடியாம போயிருவேன். ஆனா ஏகப்பட்ட மாப்பிள்ளை இன்னைக்கு அப்படித்தான் இருக்காங்க, புள்ளவரம் கொடுக்க முடியாம தான் இருக்காங்க. ஆனா சில ஞானிகள் இந்த விந்தை அடக்கி விந்து நிலை தானறிந்து விந்தை கண்டால் அந்தமுடன் நாதவது குருவாய் போகும், அந்தமுடன் நாதவது குருவாய் போனால் ஆதி எந்த பொருள் நீயாவா என்ற வாக்கிற்கு இணங்க விந்தை அடக்கி குண்டலினி யோகம் செய்து, என்ன குண்டலினி யோகம்? வலது மூக்கில் ஏத்தனை எட்டனை மூக்கில் இறக்கணும், ஹம்சம் ஹம்சம் என்று ஏற்றி இறக்கி, அப்படி ஏற்ற இறக்கம் என்ன ஆகும்? இந்த முன்துவாரம் நடுதுவாரம் இருக்குல்ல, நடுவுல இடம் இருக்கு மூலாதாரம், அங்கே ஒரு சக்தி படுத்திருக்கு நல்லபா மாதிரி. என்ன சக்தி? குண்டலினி சக்தி. நல்லபாமா தலையில தட்டினா டம்முன்னு எந்திரிக்கிற மாதிரி, டோல்கேட்ல எந்திரிக்கிறது இல்லையா பணம் கட்டணும்னு, அது மாதிரி இந்த சக்தி எந்திரிக்கும்.
ஆஹா,
எந்திரிச்சு மேல கிளப்பும் அந்த விந்த மூலாதார சிவாதிட்டான மணிபுரக விசுத்தி அநாகத ஆக்ஞா பீடம் சுத்தி சகசிராத்துக்கு வந்து உச்சியில நத்த குத்துல உள்ள இறக்கும். இந்த நாத்தம் எடுத்த வந்து இங்க அமிர்தமா மாதிரி உள்நாக்கில சுட்டு சுட்டுன்னு அமிர்தமாக பாயும். இதுதான் யதார்த்தம். இதான் பாக்கடல கடையிற தத்துவம். அந்த அமிர்தமா நானா இருந்தாலும் சரி, வேற எவனா இருந்தாலும் சரி மாப்பிள்ள, யோகா செஞ்சா தான் கிடைக்கும்யா.
கண்டிப்பா.
ஆனா எந்த யோகமும் செய்யாம தன்னாலே கிணு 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 மேல ஏறுதுன்னா விந்து ஒரே ஒரு ஆளுக்கு தான்.
யாரது?
யாருக்கு? என் மாப்பிள்ளை நாரதருக்கு தான்.
அது சரி,
அதனாலதான் ஒரு நைஷ்டிக பிரம்மச்சாரி.
அதனாலதான் இப்படி இருக்காரோ?
அந்த தகுதி எவனுக்குமே இல்லை. அதனாலதான் சாயல்ல பொம்பளை பிள்ளை மாதிரியே இருப்பார். பாத்திருக்கியா? அப்படித்தானே இருக்காரு.
அப்படிதான் அப்படிதான்.
அவர் பொம்பளை பிள்ளையா இருந்தா நான் தான் முத முத மாப்பிள்ளை வரவேற்கணும். பையன் சனித பொமகரிசா சகம சனித பொமகரிசா பன்னிரு விழிகளே பறிவுடன் ஒரு விழியா. சீர்காழி மாமே நஞ்சை கழனிகளின் நாயகனே நீ வாழ்க.
இந்த ராகம் முத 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 பாடப்பட்ட ராகம் ஈஸ்வரமே அந்த ராகம் தான். ஆனா அன்னைக்கு பேர் வேற பேர் காந்தாரப்பன், இன்னைக்கு பேர் ஆபேரி. இதுல மூணு வகை இருக்கியா?
ஆமா.
இசை நீங்க தெரிஞ்சுக்கணும்.
ஆமா.
இசை கலைஞர்கள் ஒண்ணு செவ்வியல் இசை, ஆலாபனம் வரும், பாட்டு வரும், சோரம் வரும்.
சரவணம்.
உதாரணமா இந்த ஆலாபனை பாட்டு சிங்கார மாப்பிள்ளையே உன்னை காண எல்லாரும் பாட்டு பாட்டு சகம பணி சிங்கார மாப்பிள்ளையே வா.
ஆமா.
நிசங்கமா காமகரி சகம பாமகரி நிதம கரி சிங்கார மாப்பிள்ளையே வா வா. புரிஞ்சுட்டியா மாப்பிள்ள?
ஓகே மாமா.
ஆலாபனை பாட்டு சோரம், இது செவ்வியல்னு சொல்லுவாங்க.
பாட்டு ஸ்வரம் செவியல்.
வெள்ளைக்காரன் கிளாசிக்கல்னா அடுத்த இன்னிசை லைட்டு ஆலாபனை வராது, சொரம் வராது.
ஆஹா. லைடு.
ஆனா பாட்டுல ராகம் குடிபடும் நல்லா.
ஓஹோ.
பூமாலை ஓர் மல்லிகை இங்கு நான் தான் தேடி வந்தது, முப்பது தேடி வந்தது இந்த அன்னைக்கு சமீபமா நெஞ்சை தொட்டு பின்னி கொண்ட மங்கை ஊரும் என்னடி
எனக்கு சொல்லடி
நெஞ்சை தொட்டு கட்டி கொண்ட மங்கை ஊரும் என்னடி, எனக்கு சொல்லடி விஷயம் என்னடி. அன்பே ஓடி வா, ஓ அபிராமி,
என்னது அபிராமியா?
வாயில வந்துருச்சு, வாயில வந்து இது இன்னிசை. என்ன மாப்பிள்ள லைட்.
லைட்
அடுத்தது வந்து போக் கிராமிய இசை.
எப்படி
போக்கு முத முத ராகத்துல போக் போட்ட குருநாதே சங்கரதாசாமி.
எப்படி?
ஏனோ என்னை எழுப்பலாய் மடமானே மடமானே, எனக்கு அதனை உரைக்க வேணும் இசைந்து கேட்பேன் நானே, இசைந்து கேட்பேன் நானே. இது நாடக பாட்டு மாப்பிள்ள.
ஆமா.
அந்த கால சினிமா பாட்டு. என் பெரிய மாப்பிள்ள அபிநயம் முடிப்பார்.
எப்படி?
ஜெயம் ராஜா பாட SSR. தென்றல் உறங்கிய போதும்
உறங்கிய போதும் கண்கள் உறங்கிட மாட்டாத.
இள இரவிலே தோன்றும் நிலவை போலவே போலவே வானம்பாடி ஜோதி காணப்பாட மயங்குமா அன்பை நினைத்து நானும்
உறங்கிடுமா? காதல் கண்கள் உறங்கிடுமா?
இது அன்னைக்கு சமீபமா அழகே பிரம்மனிடம்
கொடுத்த மனைவியாக வேண்டும் என்று.
பூரா ஊருகா மாதிரிதான். ரொம்ப நேரம் சொல்ல நேரம் இல்லை. இந்த ராகத்துலதான் எல்லா அரசியல்வாதி மேலையும் பாடப்பட்ட ராகம். அதனாலதான் ஒரே தூக்கா தூக்குச்சு. முதலமைச்சரா ஒவ்வொருத்தரும் முதலமைச்சரா நாங்க காமராஜர்ல இருந்து தளபதி வரைக்கும் ஒவ்வொருத்தரையும் சொல்லலாம்.
எப்படி?
இந்த ராகத்துல மாப்பிள்ளை வரவேற்போம்.
போடுங்க மாமா.
நான் தளபதி மேல பண்ணேன், தளபதி சிஎம் ஆயிட்டார் ஸ்டாலின்.
ஆஹா.
நம்ம கதைக்கு வருவோம். வாழ வழி காட்டிடுவார் எங்கள் அண்ணா, வையகத்து பேரறிஞர் எங்கள் அண்ணா, நாடில் போற்றுகின்ற நாரதமுனியே,
நாரதமுனியே.
நாராயணா என்ற பாரதமுனியே, நீரும் எங்கெங்கு சென்றீரோ,
நீ
செய்வோம் நிகழ்த்தும் எனக்கதனை நலமாக, நிகழ்த்தும் எனக்கதனை நலமாக. எனக்கு வயிறார சோறு போட்டு காசு தர்ற கற்பூரம் பட்டி வாழ்ந்திடவே வளமாக.
ஆமோய்
நானிலம் போற்றுகின்ற நாரத முனியே, நாராயணா என்ற பாரத முனியே, நாரத முனியே. வாங்க மாப்பிள்ள, என்ன விஷயம்?
கனி கொண்டு வந்திருக்கேன் மச்சானுக்கு.
என்னய்யா கனியவா?
கனி கனி.
யார் எனக்காவா மாமனுக்காவா?
ஆமா ஆமா ஆமா.
என் மாமன் நல்லா இருக்கிறது உனக்கு பிடிக்கலையா?
நல்லா இருக்கிறது வாங்கிட்டு வந்திருக்கேன், கொண்டு வந்திருக்கேன், கண்டு வந்திருக்கேன்.
போ, அட போ மாப்பிள்ள.
என்ன மச்சான்?
முத ஒரு கனியை இப்படித்தான் கொண்டு வந்தார்.
ஆமா ஆமா,
என்ன கனி?
அது ஞானப்பழம்.
ஞானப்பழம். நான் எங்க அண்ணன் விநாயகன் ஆசைப்பட்டோம், எனக்கா வேணும் எனக்கா வேணும்னு.
ஆமா.
எங்க அப்பன் ஈஸ்வரன் சொன்னாரு, டேய் கணபதி, டேய் சுப்பிரமணியா, எவன் இந்த உலகத்தை முதல்ல சுத்தி வர்றாங்களோ அவங்க ஞானப்பழம்னாரு. நான் உடனே ஏறினேன் மாப்பிள்ள, மயில் மேலதான்.
எதுல
தாங்குச்சா?
அன்னைக்கு சின்ன பையில இருந்து ஏறினேன். இன்னைக்கு ஏறினேன்னா மயில் பிரியாணி தான். உலகத்தையே சுத்தினேன், கனி கிடைக்கல. அம்மா இப்ப தாண்டா உலகம், உலகம் தாண்டா அம்மா இப்பன்னு சொல்லி வச்சு எங்க அம்மாவையும் அப்பாவையும் சுத்தி வர வச்சு கனியை வாங்கி அன்னை கிட்ட கொடுத்துட்டாங்க. உலகத்தையே சுத்துறவனுக்கு ஒண்ணும் கிடைக்கல. உட்கார்ந்து வாங்கிட்டு போயிட்டான் கனியை. எனக்கு கோவம் வந்துருச்சு மாப்பிள்ள, அடிச்சேன்.
எவ்வளவு நேரம் அடிச்சீங்க?
மண்டையில முட்டை கட்டினேன், கொண்டையில கொட்டை, உடுத்த கையகல கோமண துணியோட பண்டாரமா பரதேசியா.
என்னத்த கொட்டைய துணி பத்துச்சா?
பழனியில் சின்ன பயிலா இருந்தேன், ஒரு முளை கோமணம் போதும்.
ஓ
பழனியில பண்டாரமா நின்னு வர்ற பையன் பூரா பஞ்சாமிர்தத்தை என் மேல ஊத்தி வழி வழின்னு வலிச்சு ஒரு தொடையவே காலி பண்ணி விட்டாங்க.
சரி. ஊத்தி வலிச்சு ஏன் சாமி?
இந்த தொடையவா?
பாதி குண்டிய சுரண்டி எடுத்துட்டாங்க.
இந்த குண்டியவா?
நல்ல வேளை தெய்வான போட்ட சோத்துல ஊறிடுச்சு. நல்ல வேளை கோமணம் கட்டியிருந்தேன், இல்ல அங்கேயும் சுரண்டி இருப்பாங்க.
ஆமாமா.
அது மாதிரி ஐயா மாப்பிள்ள, இந்த கண்டு வந்த கனியின் பெருமை அறியலாமா ஐயா?
கூறுகிறேன் கேளுங்கள்.
சொல்லியா
மாங்கனிக்கும் தேங்கதலி
சொல்லு. ஆஹா ஆஹா
வங்கனிக்கோ ஒரு பொங்கனியை கண்டு மனம் குறித்தேன் முருகா முருகா முருகா.
ஆ
நான் கணிந்தேன் அக்கனியை, அக்கனியை கடலே முருகா. கொய்யாவை கொய்தடித்துக் கொள்வீர் முருகா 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 முருகா.
மாப்பிள்ள மாப்பிள்ள கனி நல்லா இருக்கும், நல்லா இல்லையோ, நல்லா இல்லையோ, இல்ல அழுகி போய் கிடக்கும், இல்ல ஒரு உரக்காயா இருக்கும்.
சரி,
ஆனா ராகம் சொன்னீங்கல்ல, இந்த ஆபேரி ராகம் தான் நீங்களும் சொன்னீங்க.
அபே
அன்னைக்கு என் மாமன் TR மகாலிங்கத்துல இருந்து அப்படியே SP பாலசுப்ரமணியில இருந்து ஜெயச்சந்திர வரைக்கும் இந்த ராகம் தான்.
இந்த ராகம் தான்.
இசைத்தமிழ் செய்த அருஞ்சாதனை.
இசைப்பமிழை செய்த அரும் சாதனை.
அது இவர் SPB என் மூத்த நண்பர்.
அப்படியே
நீலவான ஓடை அவர் எஸ் ஜெயச்சந்திரன். கடலலை
ஒரு கரை
நல்லது மாப்பிள்ள. கண்டது கன்னியா கன்னியா வள்ளியா?
பள்ளி. ஆமாம், ஆதியில கொடுத்த வாக்கு
எந்த வள்ளியா? முருகவள்ளியா? முருகவள்ளியா?
சுந்தரவள்ளி.
அப்படியா மாப்பிள்ள? எந்த வள்ளின்னு தெரியலையே.
சுந்தரவள்ளி சுந்தரவள்ளி.
எந்த சுந்தரவள்ளி? மதுரை சுந்தரவள்ளி செத்து போனால, புதுக்கோட்டை சோழவள்ளி இருக்கா அப்படியே, கற்பகவள்ளி இருக்கா அப்படியே, முருகவள்ளி இருக்கால, எந்த வள்ளியை சொன்னியா?
அது இல்லைங்க, பாட்டன் பரந்தாமணி பாட்டன் பரந்தாமணி ஆனந்த கண்ணீர் தோன்றிய வள்ளி.
அதான் அந்த ஆனந்த கண்ணீரா என் மாமியன் பெத்த பிள்ளைய மூத்தவர் தெய்வயானியா கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்.
ஆமா, சின்ன இளையவளை பார்த்து வந்திருக்கேன்.
இப்ப நீ அவகிட்ட தான் போயிட்டு வர்றியா?
கண்டிப்பா. என்ன அவகிட்ட மொட்டையா சொல்றீங்களே, ஒண்ணும் புரியலையே.
நானே முட்டை தானே, பழனி நானே முட்டையா தானே நிக்கிறேன்.
பார்த்துட்டு வந்தேங்க.
அவர் ஏன் முட்டையா சொன்னேன்னா? சரி மாப்பிள்ள, இப்ப அவகிட்ட போய் என்ன சொன்னீங்க?
மாப்பிள்ளை வந்திருக்கேன்னு சொன்னேன் உங்களை.
என்ன சொன்ன?
மாப்பிள்ளை பார்த்து வந்திருக்கேன்னு சொன்னேன்.
என்னைய சொல்லியிருக்க மாப்பிள்ளையா?
ஆமா சொன்னேன், எடுத்து சொன்னேன்.
சரின்னு இருப்பாள.
சொல்லல, பிடிக்கலண்டா, பிடிக்கல.
ஏய்யா குடுக்கலன்ட்டாளா? குடிக்கலன்ட்டாளா? சரி போகட்டேன். என்னைய பத்தி பேசினா பரவாயில்ல, என் பொண்டாட்டி தானே, செருப்புல அடிச்சா கூட வாங்கிக்குவேன், விளக்கு மாத்திர அடிச்சா கூட வாங்கிக்குவேன், தூக்கி போட்டு மிதிச்சா கூட வாங்கிக்குவேன்.
சரி,
உன்னைய பத்தி என்ன சொன்னா?
என்னை ஒன்றும் சொல்லல.
நல்லா சொல்லியா?
என்னை பார்த்து கூட்டி கொடுப்பவன் என்று மட்டும் கேட்டு,
என்ன இங்கிட்டு திரும்பி சொல்லு, இங்கிட்டு திரும்பி சொல்லு. உன்னைய பார்த்து
கூட்டி கொடுப்பவன் என்று கேட்டுவிட்டால் முருகா.
இப்ப அந்த வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டியா? இல்ல அந்த வேலைக்கு தான் சம்பளம் அதிகம்.
ஆமா ஆமா, கண்டிப்பா.
நீ 10 6 மணி வச்சு சம்பாதிக்க முடியாது.
முடியாது.
நானே அடுத்த வருஷம் தான் செய்ய போறேன் மாப்பிள்ள.
நீங்க ஆனா
சரி மாப்பிள்ள, என் மாப்பிள்ளைய பார்த்து குடி கொடுக்க வேண்டால. கள்ளம்பட்டி என் கைகாட்டி, என் மாப்பிள்ளைய பார்த்து குடி கொடுக்க வேண்டாயா?
ஏங்க ஏங்க ஏங்க
என் தோரங்குறிச்சி, என் மாப்பிள்ளைய பார்த்து குடி கொடுக்க வேண்டாயா?
ஆறா
அருங்காபுரி, என் மாப்பிள்ளைய பார்த்து குடி கொடுக்க வேண்டாயா?
மாமா என்னது?
வெள்ளச்சாமி, என் மாப்பிள்ளைய பார்த்து குடி கொடுக்க.
இரு முருகா, அவ ஒரு தடவை தான் சொன்னா, நீ 10 தடவை சொல்லிட்டீங்க.
சரி ஏலம் போட்டானா? சரி கவலைப்படாத மாப்பிள்ள. இப்ப நான் என்ன செய்ய அவளை?
இப்படியே சொல்லாம வேறொரு வேடம் கொண்டு வள்ளியிடத்தில் ஒரு மான் குட்டியை தேடி தான் வள்ளல் வந்து காதை எது திருமணம் முடிக்கணும்.
இப்படி போக கூடாதா?
இப்படியே சொல்லக்கூடாது.
இந்த புறம் அவுத்து போட்டு அம்மனை குண்டியாவா?
போங்க உங்க போங்க.
அம்மனை குண்டியாவா?
நாராயணன் வேடூராக வேடம் உண்டு.
மாப்பிள்ளை எனக்குன்னு ஆசையெல்லாம் இல்லை, என் மாப்பிள்ளை விருப்பம் தான் என் விருப்பம்.
சந்தோஷம்
தேவியானங்க கூப்பிட்டார், வந்துட்டேன், மறுபேச்சே பேசல. அதே மாதிரி கலைமூர்த்தி கூப்பிட்டா அப்படி மாம்சு நாடகம் நின்னு போச்சு மாப்பிள்ளை, என்ன நல்லதா போச்சு வாங்கன்ட்டாரு.
சந்தோஷம்.
சரி மாப்பிள்ளை, உங்களுக்காக விட நான் வர்றேன், பாடிட்டு வர்றீங்களா?
சென்று வாங்க, சென்று வாங்க முருகா, போயிட்டு வாங்க.
சரி போயிட்டு வர்றேன். ஆத்தாங்களை பாருங்க, நானும் வந்துடுறேன்.